ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
மாற்றுத்திறனாளிகளை சார்ந்திருக்கின்ற அந்த சங்கம் வந்து ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில் அவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது காவல்துறையும் அவங்களும் சேர்ந்து அதை எடுக்க வேண்டிய ஒரு முடிவாக. ஆனால் ஒன்று மட்டும் நான் பார்க்கின்றேன், இந்த பரபரப்பான செய்திகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதற்கு காரணம் யார், என்ன, ஒன்று ஆக்ஷன் தான், அதுக்கு ஒரு என்கொயரி போடணும், அந்த என்கொயரி மூலமாக இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இதில் இதை கோர்த்து இதை வேற விதமான ஒரு டைவர்ஷன் அவங்க கொண்டு போகும்பொழுது எனக்கு என்னன்னா, நான் இவ்வளோ நிதி கேட்குறேன், இவ்வளோ டேட்டா வச்சு நான் நிதி கேட்குறேன், இந்த நிதியை தருவதுங்கிற கான்செப்டே எல்லாரும் விட்டுட்டு இப்போ நேராக இந்த இதுக்கு வரும்பொழுது எனக்கு இதை சார்ந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நிறைய திட்டங்களை கொண்டு வந்து மாணவர்களுக்கான அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய வேலையை இந்த அன்பில் மகேஷ் பண்றான். விட்டா எல்லாத்தையும் படிக்க வச்சிருவான் போல இருக்கே அப்படிங்கிற ஒரு கோபம் சில கூட்டத்துக்கு இருக்குதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கு இருக்கின்றது.
கொஞ்சம் கொஞ்சமா இந்த திமுக ஆட்சியில இந்து மதத்துக்கு நேரடியா இருக்கிற தடங்கல்கள், பிரச்சனைகள், இப்போ கருத்தியல் ரீதியாக இந்து மத சிந்தனையே பேசக்கூடாது அப்படின்னு. இப்போ பள்ளியில ஒருத்தர் இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச் அதுக்கு கூப்பிட்டு இருக்காங்க. அவர் வந்து கர்ம வினை பற்றி முற்பிறப்பு இப்பிறப்பு அதுல செய்கின்ற நம் செயல்கள் நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயங்கள் அவர் திருமூலர் சொன்னது, திருவள்ளுவர் சொன்னது எல்லாத்தையும் பேசியிருக்கார். உடனே இப்ப நேத்திக்கு பார்த்தா என்னமோ பயங்கரவாதியை கைது பண்றது மாதிரியா 200 போலீஸா, ஒரு ஏடிஜிபி, 4 டிசி, 4 ஏசி, என்ன நடக்கிறது தமிழ்நாட்டுல? நான் கேட்கிறேன், மாண்புமிகு பிரதமரை பீஸ் பீஸா வெட்டுவேன்னு சொன்ன ஒரு வன்முறைவாதி, அநாகரிகமான தேச விரோதி. ஏன்னா பிரதமரை பீஸ் பீஸா வெட்டுவேங்க. அந்த தாமோ அன்பரசனை ஏன் இன்னும் இந்த காவல்துறையும் சரி இந்த அரசாங்கம் ஏன் கைது பண்ணல? பிரைம் மினிஸ்டர் அப்படி பேசலாமா? ஒண்ணும் இல்ல, யாராவது ஒரு பிஜேபி காரர் இந்த மந்திரி சபையில இருக்க யாரையாவது அப்படி பேசிவிட்டாருன்னா சும்மா இருப்பீங்களா? சட்டம்னா எல்லாருக்கும் ஒண்ணுதானே, சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். அதனால இந்த அரசாங்கம் தமிழக டிஜிபி உடனடியா தாமோ அன்பரசனை கைது பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். ரெண்டாவது, இந்த கர்ம வினை எழுமைக்கும் ஏமா புடைத்துங்கிறார், 7 பிறவிக்கும் வள்ளுவர். அதே மாதிரியா திருமூலர் அவர்கள். இவங்களுக்கு என்ன பிரச்சனை? திருவள்ளுவர் அதோட நிறுத்தி இருந்தா கூட நம்ம மகேஷ் பொய்யாமொழிக்கு கோபம் வந்திருக்காரு. இந்த திருவள்ளுவர் தானே பிறன்மனை நோக்கா பேராண்மைங்கிறாரு.
அங்கதான் உதைக்குது இந்த திராவிடியன் ஸ்டாக்குக்கு. ஏன்னா 2 மனைவி 3 மனைவி ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் அவங்களோட ஒரே மேடையில உட்கார்ற திராவிடியன் ஸ்டாக் இருக்காங்க. நான் பேரை சொல்ல விரும்பல. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அப்படி மாதிரி மோசமான தரம் கெட்ட வாழ்க்கை வாழற நாம ஆட்சியில இருக்கோம். அப்போ ஒழுக்கத்தை போதிக்கிற வள்ளுவரை பத்தி பேசலாமா இவங்க அப்படின்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. அனாவசியமா நீங்க இந்த மாதிரி நேத்திக்கே பார்த்தீங்கன்னா கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், மாணவிகள், இளைஞர்கள் அந்த மகாவிஷ்ணுங்கிறவருக்கு ஆதரவா பல கருத்து தெரிவிக்கிறாங்க. ஏன்னா நீங்க கருணாநிதி பத்தி யாரோ ஒருத்தர் அதிமுக எழுதி பாடினது, அந்த பாட்டை சாட்ட துரைமுருகன் ஒருத்தர் பாடிவிட்டாருன்னு தடை பண்றேன் நீங்க. அது கோடிக்கணக்கான பாட்டு, பல பேர் காலர் டியூனா வச்சுக்கிறான். எதுக்கு இதெல்லாம் வேண்டாத வேலை? அதனால இந்த அரசாங்கம் சொல்றேன், முத வழக்க வாபஸ் வாங்கிட்டு அந்த மகாவிஷ்ணுவை விடுதலை பண்ண. காரணம் உங்களோட சர்வாதிகாரம், கொள்கை ரீதியிலான சர்வாதிகாரம் இது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. வீதிக்கு வீதி கர்மவினை பற்றி பேசுவோம். அது கண்ணகி அவர்கள் பாண்டி மன்னனுக்கு முன்னாடி சொல்றார், ஊழ்வினை பயனால் நின்னால் கொலை சபை செய்யப்பட்ட கோவலன் மணிகி கண்ணகி என்பது என் பெயரேன். அதனால தமிழ் இலக்கியங்கள்ல இருக்கக்கூடிய விஷயம்தான் அது. அது நீங்க ஈவேரா சொன்னதான்னா நான் நிறைய சொல்லலாம். கருணாநிதி, அண்ணாதுரை இவர்கள் பேசியதெல்லாம் நாம நூற்றுக்கணக்கான பக்கங்களுக்கு எடுத்து சொல்ல முடியும். அதெல்லாம் சமுதாயத்தை கெடுக்கின்ற விஷயம். அதனால அதே நீங்க பாடமா வைக்கும் பொழுது இந்த கர்மவினை பற்றி பேசியது ஒரு பெரிய இஷ்யூ இல்லைன்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
தமிழக கவர்னர் சார்,
நீங்க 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 மோட்டிவேட்டட் சார்ஜ் உங்களுக்கு. அவர் யாரையாவது குறிப்பிட்டு இன்னாரே இப்படி பேசினாரா? இல்ல, அவர் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கார், அவ்வளவுதான். அதனால யாருக்காவது மனம் புண்பட்டதுன்னா நானே கூட அதை வந்து மனம் புண்பட வேண்டாம், உங்களை குறிப்பிட்டு ஒன்றும் பேசல அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். இவங்களுக்கு என்னன்னா பிறன்மனை நோக்கா பேராண்மைன்னு சொன்ன வள்ளுவரை நீ எப்படி பேசலாங்கிறது தான் இந்த திராவிடியன் ஸ்டாக்குக்கு ஆட்சேபனை. ஏன்னா கண்ணதாசன் எழுதின வனவாசத்தை படிங்க, எவ்வளவு ஒழுக்கக்கேடர்கள் திராவிட இயக்க தலைவர்கள் அப்படிங்கிறது அவர் சொல்லியிருக்கார். அதுவும் நான் சொல்லலை, எங்க ஊரு கண்ணதாசன், செட்டிநாட்டை சேர்ந்த கவி பேரரசு அவர். அதனால அவர் எழுதியிருக்கார். அந்த புத்தகம் இன்னும் பேண்ட் புக் இல்லையே. அதனால அந்த மாதிரியா இழிந்த வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் திராவிடிய தலைவர்கள். அதனால உங்களுக்கு வள்ளுவர் மேல கோபம், திருமூலர் மேல கோபம், அவ்வளவுதான். நன்றி.
சார், தென்காசி சபாநாயகர் அமைச்சர்கள் இந்த ஒரு வாரமா வந்து விமர்சனம் பண்ணிட்டே இருக்காங்க. கல்வி
மேதகு தமிழக ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் உண்மையை பேசியிருக்கார். காரணம் என்ன? நானே இது சில நாட்கள் முன்னாடி சொல்லியிருந்தேன். 1300 பள்ளிக்கூடங்கள், அதுல மாணவர்கள் எண்ணிக்கை 10க்கு குறைவு, லெஸ் than 2 digit. ஒரு பள்ளிக்கூடத்துல நீங்களே ஊடகத்துல செய்தி போட்டிருக்கீங்க, ஒரு மாணவன் படிக்கிறான், ஆனா ஆசிரியர்கள் 2 பேர், ஒருத்தர் பாடம் சொல்லி கொடுக்க, ஒருத்தர் ஹெட்மாஸ்டர். இந்த மாதிரி மோசமா ஏன் இருக்கு? யாராவது நம்ம ஏழை எளிய மக்கள்கிட்ட போய் நீங்க உங்க குழந்தைய கிவன் அ சான்ஸ் அரசு பள்ளியில சேர்ப்பீங்களா இல்ல தனியார் பள்ளியானா, மக்கள் தனியார் பள்ளின்னு ஏன் சொல்றான்? இன்னைக்கு தனியார் பள்ளி எண்ணிக்கை கூடி கொண்டு இருக்கு, அரசு எண்ணிக்கை குறைஞ்சு கொண்டு இருக்கு. அதனால தரம் இல்லை என்பது உண்மை. அதை பேசினவரை தவறா பேசுறது இவர்கள்லாம் தப்பு. Governor is a constitutional office. அதனால நீங்க பேசக்கூடாது, எச்சரிக்கை விரும்புறேன்.
நடிகர் விஜய் தொடங்கிய தமிழக வெற்றி கழகத்துக்கு இப்போ தேர்தல் ஆணையம் அனுமதி வழங்கியிருக்கு. அதாவது அந்த வெற்றி அவரோட கட்சி வந்து பாஜகவோட வளர்ச்சியை பாதிக்கும். ஏன்னா மூன்றாவது இடத்துக்கு நீங்க வளர்ந்து வர்றீங்க. அவர் உருவாக்கும்.
பிஜேபி வளர்ச்சிய இந்த திராவிடியன் ஸ்டாக் கொள்கை இருக்கிறவர்களால் தடுக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து அது நீட்டா இருக்கட்டும், அல்லது கல்வியை வந்து மாநில பட்டியலில் கொண்டு வரணும்னு பேசுற பேச்சா இருக்கட்டும், இதெல்லாம் யாரோடது? திராவிடியன் ஸ்டாக்கோடது. BJP national alternate. அதனால அதையே பேசக்கூடியவர்கள் களத்துக்கு வந்தா அவர்கள் வாக்குகள் சிதறலாம்.